கொல்கத்தா உயர் நீதிமன்ற நீதிபதி சித்த ரஞ்சன் தாஷ் இன்று ஓய்வு பெற்ற நிலையில் பிரிவு உபசார விழாவில்தான் ஒரு ஆர்எஸ்எஸ் உறுப்பினர் என்று அவர் கூறியிருக்கிறார். கொல்கத்தா ஐகோர்ட்டில் நீதிபதியாக இருந்தவர் சித்த ரஞ்சன் தாஷ். ஒடிசா ஐகோர்ட்டில் நீதிபதியாக இருந்த இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டில் கொல்கத்தா ஐகோர்ட் நீதிபதியாக மாற்றப்பட்டார். சுமார் பதினான்கு ஆண்டுகளாக நீதிபதியாக இருந்த சித்த ரஞ்சன் தாஷ் திங்கள்கிழமை ஓய்வு பெற்றார். இதற்காக கொல்கத்தா உயர் நீதிமன்றத்தில் நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் கலந்து கொண்ட பிரிவு உபசார விழா நடைபெற்றது. அப்போது பேசிய சித்த ரஞ்சன் தாஷ், தான் ஒரு ஆர்எஸ்எஸ் உறுப்பினர் என்றும் இத்தனை காலம் நீதிபதியாக இருந்ததால் ஆர்எஸ்எஸ் அமைப்பில் இருந்து விலகி இருந்ததாகவும் தெரிவித்தார். அதே நேரம் ஏதேனும் உதவி அல்லது பணிக்காக தன்னை அழைத்தால் ஆர்எஸ்எஸ் செல்ல தயாராகவே இருப்பதாக அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அவர் மேலும் கூறுகையில், நான் ஆர்எஸ்எஸ் உறுப்பினராக இருந்துள்ளேன் என்பதை இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த அமைப்புக்கு நான் நிறைய கடன்பட்டிருக்கிறேன். நான் என் குழந்தை பருவத்தில் இருந்து என் இளமைக் காலம் வரை அந்த அமைப்பில்தான் இருந்துள்ளேன். நான் தைரியமாகவும் நேர்மையாகவும் மற்றவர்களை சமமாக பார்க்கவும் தேசபக்தி மற்றும் வேலையில் அர்ப்பணிப்பு உணர்வுடன் இருக்கவும் அங்குதான் கற்றுக்கொண்டேன். எனது பணியின் காரணமாக சுமார் முப்பத்தேழு ஆண்டுகளாக ஆர்எஸ்எஸ் அமைப்பில் இருந்து விலகி இருக்க வேண்டியதாகிவிட்டது. நான் எனது பணியில் முன்னேற வேண்டும் என்பதற்காக ஒருபோதும் ஆர்எஸ்எஸ் அமைப்பை பயன்படுத்தியது இல்லை. ஏனென்றால் அது ஆர்எஸ்எஸ் கொள்கைகளுக்கு எதிரானது. தொடர்ந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பு குறித்து பேசிய அவர், இப்போது ஏதாவது உதவி அல்லது பணிக்காக அழைத்தால் ஆர்எஸ்எஸ் அமைப்பிற்கு செல்ல தயார். என் வாழ்க்கையில் நான் எந்த தவறும் செய்யாததால் நான் ஆர்எஸ்எஸ் அமைப்பை சேர்ந்தவன் என்று சொல்ல எனக்கு தைரியம் இருக்கிறது. ஏனென்றால் இதைச் சொல்வதும் தவறு இல்லை என்றார்.